வணக்கம். டிசம்பர் 1, 2025 கத்தோலிக்க திருச்சபையின் அண்மை செய்திகள். நவம்பர் 30 ஞாயிறன்று காலை 9:30 மணிக்கு திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் இஸ்தான்புலில் அப்போஸ்தலிக்க பேராலயத்தில் அர்மீனிய முதுபெரும் தந்தை இரண்டாம் சஹாக் அவர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது வழங்கிய அருளுரை இதோ. கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரரே, உங்களை சந்திக்க வருவது எனக்கு மிக பெரும் மகிழ்வை அளிக்கிறது. அதிலும் குறிப்பாக மறைந்த பேராயர்கள் முதலாம் ஷெனார்க், இரண்டாம் மெஸ்ரோப் எனது முன்னோர்களை வரவேற்ற அதே இடத்தில் இருப்பது நிறைவாய் இருக்கிறது என்று கூறினார். வரலாறு முழுவதும் குறிப்பாக பல வேளைகளில் துயரமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அர்மீனிய மக்கள் அளித்த துணிவு மிகு கிறிஸ்தவ சான்றுகளுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்ல இந்த வருகை எனக்கு வாய்ப்பளித்துள்ளது. அர்மீனிய அப்போஸ்தல திரு அவைக்கும் கத்தோலிக்க திரு அவைக்கும் இடையே உள்ள நெருக்கமான உறவு மற்றும் உடன் பிறந்த ஒன்றிப்புக்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான புனித நோக்கத்திற்கான எனது முழு அர்ப்பணிப்பை வழங்குவேன் என உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்று தனது உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றும் இணைந்திருங்கள். உங்கள் அருளின்.